இலக்கிய வெளி ஆசிரியர் சகோதரன் அவர்களுக்கும், எனக்கு முன் உரையாற்றி சென்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களாகிய ஆனந்தகுமார் சார் அவர்கள், பஞ்சாங்கம் ஐயா அவர்கள், பிரேமா மேடம் அவர்கள், எனக்கு பிறகு உரையாற்றியிருக்கிற பேராசிரியர் ரவி ரவிக்குமார் அவர்கள் மற்றும் இந்த இணையத்தில் இணைந்திருக்கின்ற நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய என்னுடைய அன்பான வணக்கம். நான் வந்து கட்டுரையை வாசிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கட்டுரையை நான் வாசிக்கிறதுக்கு இப்போ ஆஹ் கால நேரம் கருதி நான் வாசிக்காம சில விஷயத்தை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் அகில் அவர்கள் வந்து எனக்கு பல முறை வந்து இந்த இணைய வழியில பேசுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆஹ் நான் ஏதோ ஒரு காரணத்தினாலேயே நான் வந்து மறுத்துட்டே தான் இருந்திருக்கேன். சொல்ல போனா ஆஹ் மிக நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிற்பாடு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு தலைப்பில் ஆஹ் ஒரு இது உரையாற்றுவதற்கு நான் இசைந்திருக்கின்றேன். அதுக்கு சில காரணங்களும் இருக்கின்றன. ஆஹ் அகில் சொன்ன உடனேயே வந்து
கம்பல் வேணுங்களா?
தகவல்லாம் சொல்லு.
ஆய்வு
யாரை அங்க.
இந்த நூலை வாசித்து முடித்த உடனே எனக்கு பல பிராண்டல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது பொதுவாகவே நம்ம ஒரு திரைப்படம் பார்த்தாலோ ஒரு சிறுகதை வாசித்தாலோ அந்த கதையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து ஒரு மிக நீண்ட ஒரு ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நமக்குள்ள ஒரு ஒரு தயக்கம் இல்ல வியப்பு, ஒரு ஆச்சரியம் ஏதோ ஒண்ணு ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம அதை பத்தி நம்ம சராசரி வாசகராக இருக்காம நம்ம ஆய்வு ரீதியில் உட்படுத்தும் பொழுது அந்த படைப்பாளி வந்து நல்ல கேள்வியும் கூட கேட்க தோணும். இப்ப மட்டும் தொ.மு.சி.ரகுநாதன் ஐயா பக்கத்துல இருந்தாருன்னா நல்லாவே ரெண்டு மூணு கேள்வி கேட்க தான் நான் செஞ்சிருப்பேன். நானு ஐயாவுக்கு நல்ல சபா சலாம் போட்டுட்டு போட்டுட்டு அப்புறம் வந்து சில கேள்விகளை வந்து நல்லாவே கேட்ப கேட்பேன் நான். ஆஹ் ஐயாவுக்கு ஐயா மிகப்பெரிய தொ.மு.சி தொ.மு.சி.ரகுநாதன் ஐயா மிகப்பெரிய ஜாம்பவான், இல்லை என்று சொல்லவில்லை. ஏன்னா எனக்கு ஆர்வத்துல அவருடைய தாய் நாவல் மொழிபெயர்ப்பு நாவல் தான் எனக்கு பரிச்சயம். அதுக்கப்புறம் கல்லூரியில படிக்கின்ற பொழுது பேராசிரியர் முப்பால்மணி ஐயா மூலமாக தொ.மு.சி.ரகுநாதனுடைய கட்டையெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் வாசிச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரிதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இடைவெளியில அப்புறம் நம்மளுடைய போக்குவரத்துல அப்படி போக வர அப்படியெல்லாம் கொஞ்சம் அப்படியே தயங்கி நிற்கும், அப்படி இப்படி தொக்கி நிற்கும். அப்புறம் மீண்டும் இந்த இந்த வாய்ப்பு கிடைச்ச போது அகில் அவர்களுக்கு இந்த அகில் அவர்கள் இந்த வாய்ப்பு கொடுத்த பிற்பாடு நான் தொ.மு.சி அவர்களை பத்தி படிப்பதற்கு ரொம்ப ஆர்வம் கொண்டேன். அவருடைய சிறுகதை மட்டுமல்லாமல் அவருடைய ஏனைய நூல்களையும் கூட கொஞ்சம் வாசித்தேன். ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி பாரதி பாரதியின் காலம் கருத்தும் இந்த மாதிரி எல்லாம். ஏன்னா நான் காலையரங்காரி நான் ஆய்வுக்குள்ள நான் போய்க்கிறேன். நான் இந்த இந்த சேற்றில் மலர்ந்த இந்த செந்தாமரை இந்த சிறுகதை தொகுப்புல ஒரு பத்து கதைகள் இருக்கின்றன. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அந்த காலகட்டத்துல எழுதின ஒரு பத்து கதைகள். அந்த காலகட்டத்துல ஐயா அவர்கள் வந்து ஆஹ் தொ.மு.சி.ரகுநாதன் ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு உளவியல் சிந்தனையோட எழுதியிருப்பாரு அப்படின்லாம் இருக்கு. அதுக்கு பின்னால் தான் அவர் வந்து மார்க்சிய சிந்தனைக்குள்ளா உள்ள உள்ளாக்கி மார்க்சிய ரீதியில சோசியலிஸ்ட் யதார்த்தவாத ரீதியில அவர் எழுதியிருக்க ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு நம்ம அவருடைய வரலாற்றுல தெரிஞ்சிருக்கிறோம். இதுல வந்து அவர் சோசியலிஸ்ட் யதார்த்தவாதியாக எழுதின இந்த கதைகள் எல்லாமே ஆஹ் ஒரு விமர்சன யதார்த்தவாதத்தோடையும் தான் இருக்கு. ஒவ்வொரு கதையிலுமே பாத்தீங்கன்னா பயங்கர பயங்கரமான விமர்சனங்கள். சமூக முரண்பாட்டை வந்து நல்ல கேள்விக்குள்ளாக்குறார். ஒரு முதலாளி சிந்தனையாளர்களை, அதிகார வர்க்கத்தை, அப்புறம் நீதிமன்றத்தை, காவல்துறையை, அப்புறம் இந்த ஆஹ் போலி தேசியவாதிகளை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஆஹ் ஒரு நிபந்தனை இல்லாம, அதாவது மிக மிக தைரியமாக வந்து விமர்சனத்துக்குள்ளாக்குறார். அதெல்லாம் அவருடைய மார்க்சிய சிந்தனையில அவருக்கு இருந்த இருக்கிற ஆழங்கால் பயிரை தான் நம்ம அதுல வந்து பார்க்க முடியும். சரி, அவருடைய சிந்தனை போக்குல அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இருக்குது. இப்ப நம்ம கதைக்குள்ள நம்ம வந்துருவோம். மேடம் அவங்க ஆரம்பிச்சாங்க நீயும் நானும் கதையை. இந்த நீயும் நானும் கதை வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே அது ஒரு சர்ச்சைக்குரிய கதையாகவே தான் இருக்கு. இந்த கதையை படிச்சு பார்த்துட்டு நான் ரொம்ப பயந்தே போனேன். ஏன்னா ஆஹ் நான் வந்து ஒரு கோழி வெட்ட கோழி அறுப்பதை பார்த்தாலோ ஆடு வெட்டுவதை பார்த்தாலும் நம்ம மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவேன். நானு ஒரு ஆரம்பத்துல நம்ம ஒரு காந்தியவாதி. அப்ப அந்த நிலையில் வந்து நான் இது மாதிரி ஆடு கோழி வெட்டதெல்லாம் பார்த்து பொத்து பொத்துன்னு மயக்கப்பட்டு விழுந்திருக்கிற நிலையில தான் நானும் மார்க்சியத்தை படிக்கிறதுக்கு நான் வந்தேன். நானு மார்க்சியத்தை படிக்கிற பொழுது இந்த மாதிரி பல்வேறு சிந்தனைகள் எல்லாம் நமக்குள்ளேயே உள்ள போகும்போது சில ஜீரிச்சுக்கவே முடியறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த நீயும் நானும் கதை கூட என்னால ஜீரிச்சுக்கவே முடியாம தான் இருக்கு, இப்ப வரைக்கும் இருக்கு. இந்த நிலைப்பாடு இப்ப இருக்க வரைக்கும் என்னால ஜீரிச்சுக்க முடியல. அந்த கதையை சுருக்கமா சொன்னா உங்களுக்கு வந்து அது புரியும்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த காலத்துல வந்து கம்யூனிஸ்டுகள் தலைமறைவாக இருந்த ஒரு காலகட்டம். நாற்பத்தி ஏழுகளுக்கு முன்னாலே எல்லாம் வந்து ஆங்கிலேயர் அரசு காலத்துல வந்து ஹம் கம்யூனிஸ்டுகள் வந்து தலைமறைவாக தான் இருந்திருக்காங்க. இந்த நிலையில வந்து இந்த கதையில வரக்கூடிய அந்த தொழிற்சங்கவாதி தலைமறைவாக இருக்கார். தலைமறைவாக இருக்கும் பொழுது ஆஹ் அவரு வலைன்னு சொல்லுவாங்க. வலைன்னா ஒரு பாதுகாப்பு தே தேடி அங்காங்க அங்கங்க போய் தன்னை இது பாதுகாத்துக் கொள்வார் அவரு. அப்படி இருக்கும்போது அவர் அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போறாரு, ஒரு மத்தியதார வர்க்கத்துக்கு வீட்டுக்கு போறாரு. ஆனா அந்த வீட்டுல வந்து அந்த வீட்டு அந்த தோழருடைய மனைவி இன்சல்ட் பண்ணிடுறாங்க. இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு இதேதான் பொழப்பா போச்சு அப்படி இப்படி ஒரு மாதிரி பேசி இன்சல்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால அந்த தொழிற்சங்க தலைவர் என்ன செய்யறாருன்னா வேற எங்கேயும் ஒரு இடத்துக்கு போய் பழைக்க தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு கொஞ்சம் கால்பாட போக்குல போகும்போது ஒரு சேரி வருது. அந்த சேரியில வந்து அங்க ஒரு தோழர், ஒரு அவரு ஒரு தொழிற்சங்கவாதியாக இருக்கிற ஒரு தோழர், அவர் பேரு ராக்கன், அவருடைய மனைவி பேரு மாரி. அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு வீட்டுல போய் ஒரு வலை, அதாவது பாதுகாப்பு கருதி அங்க போறாரு. நிலைமையில என்ன ஆகுதுன்னு சொன்னா மாரி வந்து ஒரு ஒன்றரை வயசு குழந்தை கையில வச்சுட்டு ஆஹ் இவரை வரவேற்கிறாங்க. வாங்க தோழர், இப்ப வரீங்களா? ஆஹ் சரி போய் நீங்க ஓடி ஒளிஞ்சுக்கோங்க, எங்க கணவர் வெளியில போயிருக்காருன்னு இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போது அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க, மாமா கிட்ட வந்து லால் சலாம் போடு அப்படிங்கிற மாதிரி ரெட் ரெட் சல்யூட் அடினெல்லாம் சொல்லினா அந்த குழந்தைகிட்ட பேசுறாங்க. இப்ப இந்த தொழிற்சங்கவாதி போய் ஒரு இடத்துல அந்த குடிசை வீட்டுல ஒரு பின்பக்கமா ஒதுங்கி நிக்கிறார். ஒதுங்கி இருக்கும் பொழுது அங்கேயும் போலீஸ்காரன் தேடி வந்து ஆஹ் இது சோதனை போடும்போது பிரச்சனை வருது. இப்ப இப்ப மாறி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி யாரும் இந்த பக்கம் வரவே இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க, மாரிங்கிற பொண்ணு. ஆனா போலீஸ்காரன் சொல்றான், இந்த மாதிரி ஒரு தொழில் ஒரு போலீசார் தேடப்படக்கூடிய ஒரு புரட்சிக்காரன் வந்திருக்கிறான், அவன் இங்கதான் வந்து இருக்கான், ஒழுங்கா வந்து அவனை காட்டி கொடுத்துருற மாதிரி மிரட்டுறாங்க. ஆனா மாறி வந்து காட்டி கொடுக்கறதுக்கு முடியாதுங்கிற மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி யாரும் வரல அப்படின்னு. அப்புறம் போலீஸ்காரன் வந்து திட்டி விட்டு, உன்னை போய் எந்த கேட்கறது, உள்ள போய் நாங்களே சோதனை போடுறோமோ அப்படின்ட்டு உள்ள சோதனை போட உள்ள போறாங்க. ஆனா அதுக்குள்ள என்ன செய்யறா அப்படின்னா, அந்த தொழிற்சங்கவாதியை காப்பாத்துறதுக்காக வேண்டி தன்னுடைய ஒன்றரை வயசு குழந்தைய ஓங்கி அது நிலைக்கதிவுல ஓங்கி அடிச்சு அந்த குழந்தையோடைய மண்டையெல்லாம் சிதற மாதிரி சாகடிச்சிட்டான். அப்ப அதையெல்லாம் அந்த தொழிற்சங்கவாதி பார்த்தா இருக்காரு, ஒரு பேரை ஒதுக்கிட்டு பார்த்தா இருக்காரு. அந்த குழந்தை வந்து அப்படியே கத்தி வீழ்ந்து அப்படியே சித்து ரத்த வெள்ளத்தோட கீழே விழுந்து அப்படியே ஆஹ் துடிச்சு சாகுது. அப்ப ஒரு நாள் போலீஸ்காரங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் அக்கம்பக்கத்துல ஓடி ஓடி வராங்க. அதுக்குள்ள இவ என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மாதிரி என் குழந்தைய கொன்னுட்டாங்கன்னு போலீஸ்கார மேல பழிய போட்டுட்டா. ஆனா குழந்தைய கொன்னது யாருங்கிறது வந்து த தொழிற்சங்கவாதிக்கு தெரியும். அப்புறம் ஊர்க்காரங்க கூட என்ன நம்புறாங்கன்னா, ஓ இந்த போலீஸ்காரங்க தான் அந்த குழந்தைய கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு அந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி திசை திருப்பப்படும் பொழுது தொழிற்சங்கவாதி ஓடி ஒளிஞ்சிட்டாருங்கிற அந்த கதை. இந்த கதையை தான் வந்து அஹ் தொ.மு.சி.ரகுநாதன் அந்த கதையில எழுதியிருக்காரு. இப்ப இந்த கதையை குறித்துதான விமர்சனங்கள் வந்து நிறைய நிறைய வந்துகிட்டே இருந்திருக்கு, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த கதையை பத்திதான ஒரு விமர்சனம் வந்து தமிழ்ச்செல்வன் அவருடைய ஒரு அஹ் ஒரு கட்டுரையில அவர் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கதை வந்து நடந்துச்சா இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சான்னு தெரியல, ஆனா தோழர் பாலதண்டாயுதனுடைய வாழ்க்கையில அப்படி நடந்திருக்குதுங்கிற மாதிரி ஒரு செய்தி. தோழர் பாலதண்டாயுதம் வந்து இந்த மாதிரி தலைமறைவா வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவரை காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்கிறதாகவும் இவரு தமிழ்ச்செல்வனுடைய தமிழ்ச்செல்வனுடைய கட்டுரையில வந்து அந்த செய்தி இடம் பெறுது. அப்ப எனக்கு ஒரே குழப்பம், இது என்னதான் இது இப்படி இருக்கு, இது நடந்த நிஜமா? அதாவது யதார்த்தவாதம் என்பது அஹ் சுவாவத சுபாவ யதார்த்தவாதம் இருக்கு, அப்புறம் விமர்சன யதார்த்தவாதம் இருக்கு, சோசியலிஸ்ட் யதார்த்தவாதம் இருக்குது. இப்படி நடந்த இது நடந்த விஷயமா, நடந்த விஷயத்தை யதார்த்தமாக ஒரு தொமுசி பதிவு பண்ணியிருக்காரா, இல்ல வந்து அன்றைய காலத்துல இது ஒரு மிகை யதார்த்தமாக இருக்குது இருந்திருக்கான்ட்டு ஒரே குழப்பமா இருக்கும் பொழுது, சரி பாரதநாயகத்து தான் வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்றாங்க. பாரதநாயகத்துடைய பொண்ணு இங்க கோவையில் இருக்காங்க, பீளமேட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு, அவங்களுக்கு பேர் சுஜாதான்னு பேரு. உடனே அவங்களுடைய நம்பர் வாங்கி நான் போன் பண்ணி முந்தா நேரத்தை நான் பேசினேன். அம்மா இந்த மாதிரி இருக்கு, உங்க அப்பாவுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றதுங்களா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, இல்லவே இல்ல, நடைபெறவே இல்ல. ஆஹ் அப்பா வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காரு, அப்படின்னு பத்து பதிமூணு வயசு அப்பா சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் சொல்லியிருக்காரு, தலைமறைவா இந்த விஷயத்தை எங்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு இந்த இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு செய்தி வந்து ஒரு இது வந்து அப்பாவுடைய வாழ்க்கையில் நடைபெறல. ஆனா வேற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. என்னன்னா அப்பா வந்து ஒரு குடிசை வீட்டுல போய் ஓடி ஒழியிறாரு. அங்க வந்து போலீஸ்காரங்க வந்து ஆஹ் சோதனை போடுறாங்க. உடனே அந்த குடிசை வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அப்பாவை படுக்க வச்சு ஒரு மேல விறகு கட்டிகளை அடுக்கி அடுக்கி ஆஹ் அப்படி ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்படியான ஒரு உண்மை சம்பவம் தான் நடந்ததாக அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு. மற்றபடி ஒரு குழந்தைய கொன்னு ஆஹ் அது அது மூலமா வந்து தலைமறைவாயி போனது மாதிரி எல்லாம் வந்து அப்பாவோட லைஃப்ல வந்து இது நடைபெறவே இல்லை அப்படின்னு ஆஹ் தோழர் பாலதண்டாயுதத்துடைய மகள் புதல்வி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப மறுபடியும் இதை பத்தி எனக்கு என்னன்னா தமிழ்ச்செல்வன் தானே இந்த கட்டு எழுதினார் அப்படின்னு அவருக்கு நேத்து போன் பண்ணி நான் விசாரிச்சேன். தோழர் இந்த மாதிரி நீங்க இப்படி ஒரு கட்டு எழுதியிருக்கீங்க, ஆஹ் பாலதண்டாயுதத்துடைய புதல்வி எப்படி சொல்றாங்க, அப்ப நம்ம எப்படிதான் யதார்த்தமான எதுதான் ஏத்துக்கிறது அப்படின்னு பொழுது, இல்லைங்க அது வந்து அந்த காலத்துல வந்து வியட்நாம்ல அஹ் ஜப்பான்கள்ல அந்த மாதிரி நடக்கிற போர் எல்லாம் வந்து அப்படி நடந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இப்படி நடந்துச்சான்னு தெரியல, ஆனா வேற ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதுதான் வந்து இப்படி எழுதியிருப்பாங்கன்ட்டு அவரு அப்படியெல்லாம் சில விஷயங்கள் சொன்னாரு. சொல்லிட்டு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா அந்த கட்டிலே அவர் என்ன செய்தி இருக்குன்னா, அஹ் தோர் அபு தொ.மு.சி ரகுநாதனே அஹ் இலங்கையில் நடந்த ஒரு பேச்சுல வந்து நான் அந்த காலத்துல அந்த கதையை அப்படி எழுதியிருக்க கூடாது, அந்த ஒரு கதையோடைய வடிவமும் சரி அதனுடைய கருத்தும் சரி அது வந்து ரொம்ப தவறான இதாதான் இருக்கு. நான் வந்து அந்த காலத்துல அந்த சோசியலிஸ்ட் யதார்த்தவாதம்னு அது எழுதியிருந்தேன், அது பெரிய தவறு, அது பின்னால் அது வந்து நான் வேற விதமா உணர்ந்து பார்த்திருக்கேன். சொல்லப்போனா சோசியலிஸ்ட் யதார்த்தவாதம் வந்து எனக்கு அது ஏற்படுகிறது இல்லை. இப்ப இப்ப வந்து விமர்சன யதார்த்தவாதம் தான் அது சரியா இருக்குதுங்குதுங்கிற மாதிரி அவர் சொன்ன செய்தியும் கூட தமிழ்ச்செல்வன் அந்த கட்டுரையில வந்து சொல்லியிருக்காரு. ஆக ரகுநாதன் அவர்களே வந்து காலம் கடந்து வரும் பொழுது சில விஷயங்களை வந்து சிந்தனை பூர்வமாக சில மாற்று சிந்தனைகளையும் அவர் வந்து முற்போக்கு கலை இலக்கிய வட்டாரங்களை வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. இப்போ முற்போக்கு இலக்கிய கலை கலை இலக்கிய வட்டாரத்துல வந்து அவங்க எப்படி இதை ஏத்துக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம ஒரு பிணை சிந்தனையில சில விஷயங்கள் வந்து முன்வைக்கின்ற பொழுது அஹ் முற்போக்கு இலக்கிய வட்டாரத்துல சில கோபங்கள் கூட வருது. இப்ப பிரேமா மேடம் சொன்னாங்க, ஆஹ் தொ.மு.சி ரகுநாதனுடைய அஹ் படைப்புகளை வந்து பெண்கள் வந்து ஆணாதிக்கத்தோட தான் வந்து அந்த சிந்தனையெல்லாம் படிக்கப்பட்டிருக்காங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு. அது உண்மை கூடவா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா சேற்றில் செந்தாமரையில் இந்த கதையில கூட பாத்தீங்க அப்படின்னா பெண்களை பத்தி தான ஒரு பெரிய கதையெல்லாம் எதுவுமே இல்லை. அதுல இருக்கக்கூடிய ரெண்டு கதையில வந்து அந்த ரெண்டு ரெண்டு பெண்களை பத்தி சொல்றாரு. அதுல ஒரு கதை வந்துட்டு உப்பில்லாத சமுதாயம்னு ஒரு கதை சொல்றாரு. அதுல வந்து ஒரு பொண்ணுக்கு ஏற்பட்ட காதல் தோல்வி, அந்த காதல் தோல்வியால ஏற்பட்ட அந்த பொண்ணு வந்து ஒரு விபச்சாரியா மாறிட்டார் அப்படின்ட்டு அந்த கதை. அது மாதிரி இன்னொரு கதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுலயும் அப்படிதான் அந்த ஒரு பொண்ணு வந்து வறுமையின் காரணமாக ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் அது இல்ல ஒரு கதையில வந்து காதல் கதைங்கிற கதையில தான் அந்த லட்சுமிங்கிறது. அந்த அம்மா வந்து காதல்னால வந்து அவங்க வாழ்க்கையில துன்பு துன்புற்று கடைசியில வந்து அவங்க விபச்சாரியா போயிட்டாங்கன்னு. இன்னொரு கதையில வந்துட்டு ஆஹ் இந்த கதையில அதாவது உம் வேற ஒரு கதையில வச்சுக்கோங்க, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அந்த கதையில வந்து ஒரு மீனாட்சிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து இந்த மாதிரி ஆஹ் இது விபச்சாரியாக மாறிட்டான் அப்படின்னு இருக்கு. ஏன் அப்படி அவர் தொடர்ந்து அப்படி கதையில வந்து பெண்கள் விபச்சாரியா வாழ்வதற்கு வழியே இல்லையா? ஒரு கதையை சொல்றாரு என்னன்னா, மானத்தோட வாழணுங்கிற மாதிரி ஒரு கதைய அந்த சேற்றில் வாழ்ந்த சந்தாமரைங்கிற ஒரு கதையில வந்து ஒரு சொல்றாரு. ஒரு ரிக்ஷாக்காரன் கூட வந்து மானத்தோட இருக்கிறான், பிச்சை எடுக்காம இருக்கிறான். ஆனா மத்தவங்க எல்லாம் வந்து இந்த அதிகார வர்க்கமெல்லாம் வந்து லஞ்சங்கிற பேர்ல பிச்சை எடுக்குதுங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ற தொ.மு.சி.ரகுநாதன் ஆஹ் அவரு அதாவது நல்ல பெண்களே அவர் பார்க்கலையா? அதாவது சமுதாயத்தை வந்து ஆஹ் ஒரு நேர்மையாக பாடுபட்ட ஒரு குடும்பத்தை பாதுகாத்த ஒரு பெண்களை அவர் பார்க்கலையா? ஏன்னா அவர் எழுதுன கதையில எல்லாம் இப்படிதான் இருக்கு. பெண்கள் வந்து வறுமையின் காரணமாக இல்ல ஒரு காதல் தோல்வி காரணமாக வாழ்க்கைக்கு வழியே இல்லாத போய் கடைசியில வந்து விபச்சாரியா மாறிட்டாங்கன்னு தான் அந்த கதையெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி காதல் தோல்வி கதையில கூட அவர் அப்படிதான் முடிக்கிறாரு கதையில. ஓ, இந்த பொண்ணுடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப சோகத்தை கொடுக்குது, என்னால இந்த கதையை வந்து நான் பிரசுரத்துக்கு நான் அனுப்பி வச்சுட்டேன், ஆனா கிளைமேக்ஸ் என்ன பண்றதுன்னே தெரியல, ஆனா கிளைமேக்ஸ் வந்து படிக்கிற நீங்களாச்சும் வந்து நீங்க என்னமோ நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு இப்ப நம்ம கேட்கிறோம். கிளைமேக்ஸ் இப்ப நம்ம கேட்கிறோம். இப்ப இந்த மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, தொ.மு.சி.ரகுநாதன் இதை பார்த்திருக்காரு அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனே கிடைக்கலையா? இவர் கம்யூனிசத்துக்காக தான் அவர் வாதிட்டு வாதிட்டு வந்தாரு. ஒரு கம்யூனிஸ்ட் கூடவா வந்து ஒரு பொண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இப்ப எழுதுது இல்லைங்களா? அதனால தொ.மு.சி.ரகுநாதன் அவர்கள் அவருடைய காலமே அப்படியே மாறி மாறிதான் அவர் சின்ன காலமும் மாறி மாறிதான் வந்திருக்குதுன்னு எல்லாம் தோணுது. அப்புறம் அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த இது செட்டில் சொன்ன மாதிரி கதையில வந்து நிறைய கதைகள், இந்த கதையில எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவரோட வடி வடிவமைப்புல எந்த ஒரு இதையும் நம்ம அவர் குறை சொல்ல முடியாது. ஒரு ஒரு கேமரா பார்வையில தான் அவரு கதையெல்லாம் வந்து அவரு படைக்கிறாருன்னு தெரியுது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. செட்டில் சேற்றில் வந்து சந்தாமரை அந்த கதை கூட பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமா இருக்குது அந்த கதை. அவருடைய வடிவ நேர்த்தி ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. அதாவது ஒரு எழுத்தாளர் ஒரு திரைப்படம் பார்க்க போறாரு. அந்த படத்தை அவர் ஏற்கனவே பார்த்துட்டாரு. அது ஒரு ஆங்கில படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்த அந்த படம் the blossom in the dust அப்படிங்கிற ஒரு கதை. அது அந்த படம். அந்த படத்தை அவர் ஏற்கனவே பார்த்துட்டு மறுபடியும் அந்த கதையை பார்க்க போறாரு. அந்த ப அந்த படத்துக்கு பார்க்க போ பார்க்க போகும்போது ஒரு கியூ வரிசை வந்து பயங்கரமா நிக்குது. அந்த கியூல வந்து இந்த எழுத்தாளரும் நிக்கிறாரு. நிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, எழுத்தாப்புல ஒரு ஒரு என்ன சொல்லுவோம் நம்மனா, அந்த இது கொடங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இது பண்டகம் அந்த எல்லாம் வைக்கக்கூடிய ஒரு பாலிருந்த ஒரு மண்ட மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல வந்து ஒரு ஏழு பேர் ஏழு பேர் இருக்கிற ஒரு குடித்தனம் கொண்ட ஒரு குடும்பம் வந்து ஒரு வீடற்ற குடும்பம் இருக்குது. அந்த வீடற்ற குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பந்த பரி ரொம்ப பஞ்ச பரதேசிங்க. எல்லாரும் வந்து இவங்க ரிக்ஷாக்கார அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய குடும்பம். அந்த குடும்பத்தையே அவர் நல்லா கண்ணுற்று பாக்குறாரு. கண்ணுற்று பார்த்துதான் அந்த கதையை வந்து அந்த எழுத்தாளர் எழுதுறாங்கிற மாதிரி கதையும் இருக்கு. அந்த கதையில அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அந்த ரிக்ஷாக்காரன் வந்து தன்மானத்தோட வாழ்றான் அப்படின்னு. அந்த பையன் வந்து போய் பிச்சை எடுக்கிறது வந்து அந்த அந்த ரிக்ஷாக்காரனுக்கு ஏற்புடையது அல்ல. பயங்கரமா திட்டான், அந்த மாதிரி பிச்சை எடுக்கிறியா நாயனெல்லாம் திட்டான். அந்த கதையெல்லாம் வந்து இந்த எழுத்தாளராக இருக்கிறவரு அதை பார்த்துட்டே இருந்துட்டு அந்த கதை எழுதுறாரு. ஏன்னா எப்படி கதை முடிக்கிறாருன்னா, படத்தில் வந்து படத்துல கூட வந்து அந்த படத்துடைய டைட்டில் கூட சேற்றில் மலர்ந்த செந்தாமரை தான். ஆங்கிலத்துல வந்து பிளாசம் இன் the dust, Tamil வந்து சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. அப்படி இருக்க பொழுது அந்த கதையிலும் கூட அப்படிதான் செய்தி வந்து ஒரு செய்தி வருது. அங்க இருக்கிற வந்து ஒரு கதாநாயகி வந்து அந்த மாதிரி ஏழப்பட்ட பெண்களுக்கு குழந்தைகளுக்காக எல்லாம் ஒரு அனாதை ஆசிரமம் நடத்தக்கூடியவளா இருப்பா. அப்ப அவ அவ வந்து அந்த குழந்தைகளெல்லாம் வந்து எடுத்து வளர்த்தும் போது ஊரெல்லாம் அவளை திட்டுறாங்க. அந்த குழந்தைகள்லாம் விபச்சாரிகளுக்கு பிறந்த குழந்தைகள் தான் திட்டுறாங்க. ஆனா வந்து அந்த கதாநாயகி சொல்றா, அந்த விபச்சாரிகளுடைய குழந்தைகள் இல்ல, அந்த குழந்தைகளெல்லாம் நினைச்சு பாருங்க, தனப்பால் எப்படி அந்த குழந்தைங்க பிறந்துட்டாங்களான்ட்டு அந்த பொண்ணு அப்படிலாம் அந்த கதையில வரும். அப்ப அந்த கதையில வரக்கூடிய விமர்சனத்தை வந்து அவர் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு தன்னுடைய கதையோட பொருத்தி பார்த்துட்டு அவர் அந்த ஆனா இந்த க கதாசிரியருக்கு வந்து படத்தை பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க அடுத்த இங்க இருக்கிற கதையை மட்டும் தான் அவர் கண்ணுற்று இருக்கிறாரு இல்லைங்களா. கண்ணுற்று இருக்கும் பொழுது டிக்கெட்டு கிடைக்கல. கடைசியில் டிக்கெட் கிடைக்காட்டி என்ன, ஏற்கனவே அந்த படத்தை அவர் பார்த்தவர் தானே. அதனால வந்து என்ன பண்றாருன்னா இந்த கதையை தனக்கு கிடைச்ச கதை கரு வந்து இந்த மாதிரி கதையை எழுதுறாரு. எழுதும்போது கிளைமாக்ஸ் இப்படி வைக்கிறாரு. அதாவது சேற்றில் சந்தா சேற்றில் மலர்ந்த செந்தாமரை என்பது படத்துல மட்டும் இல்ல, ஏதோ நடைமுறையில் கூட பாக்குறோம் இல்லையா அப்படிங்கிறாரு. அப்ப அந்த மாதிரி வந்து நல்ல கதையெல்லாம் சொன்ன ஒரு ஆஹ் தொ.மு.சி.ரகுநாதன் பெண்கள் விஷயத்துல வந்து விபச்சாரம் பண்றாங்கன்னா அவர் எழுதுறது வந்து எனக்கு ஒரு ஒரு பிடித்தமாவே இல்லை. அதுல இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன் நானு. மகிழவர்கள் எல்லாம் இப்ப எல்லாரும் முன்ன ரவிக்குமார் சார் பேசணும், அதனால நான் டக்குன்னு முடிச்சுக்கிறேன். நானு இந்த இன்னொரு அந்த ஒரு விஷயத்துல விபச்சாரி பத்தி ஒரு செய்தி வருது. அது என்ன அப்படின்னா, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை கதையிலேயே ஒரு ரிக்ஷாக்காரன் தன்னுடைய மனைவி கிட்ட பேசுறான். இந்த மாதிரி ஒரு திரைப்படம் சிந்தாமணின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு, நீ கூட சிந்தாமணி மாதிரி ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்றான். அப்ப சிந்தாமணி மாதிரி அழகா இருக்கிறேன்னு உடனே அந்த பொண்ணு சொல்லுது, என்ன என்ன குச்சிக்காரி நினைச்சுக்கிட்டியா அப்படிங்குது. குச்சிக்காரி அப்படின்னா விபச்சாரின்னு அர்த்தம். இப்ப விபச்சாரிங்கிறது இவர் யார சொல்றாரு? அந்த படத்துல எடுத்து அந்த படத்தோடைய வந்து சிந்தாமணிங்கிற ஒரு படம் வந்து அஹ் முப்பதுல தான் வந்திருக்கு அந்த படம். அந்த படத்துல நடிச்ச வந்து அஸ்வத்தமானு பேரு. அந்த அம்மா வந்து நல்லா நடிச்சிருக்காங்கன்னு கூட இந்த விமர்சன கதையில படிச்சு பார்த்தேன் நானு. அப்ப வந்து அந்த கதையில வந்து சிந்தாமணிங்கிற கதை வந்து தியாகராஜ பாகவதர் நடிச்சிருப்பாங்க அந்த கதையும் கூட. அப்ப எதனால அந்த மாதிரி இந்த விபச்சாரிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை அவர் போட்டாருன்னு அதுவும் தெரியல. அதாவது அந்த இவன் கணவன் சொல்றான், நீ சிந்தாமணி மாதிரி ரொம்ப அழகா இருக்கிறேங்கிறான். அது அந்த பொண்ணு என்ன குச்சிக்காரியாங்கிற மாதிரி திட்டுறான் அந்த பொண்ணு. குச்சிக்காரின்னு விபச்சாரின்னு அர்த்தம். விபச்சாரிங்கிற வேட எதுக்கு அவர் அங்க கொண்டு வராரு? அதனால வந்து பெண்கள் விஷயத்துல ஆஹ் வேறு வெறும் இந்த மாதிரி கன்னிகா மாதிரி நாவல்களையும் சரி, இந்த மாதிரி முதலிரவு நாவல்களையும் சரி, என்னமோ ஒரு பாலியல் ஒரு சிந்தனையோட உளவியல் போக்கோட தான் அவர் எழுதியிருக்காரு. அங்கெல்லாம் வந்து யதார்த்தவாதம் இருக்குமா? அது சோசியலிஸ்ட் யதார்த்தமால நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா பின்னால வந்து அவர் சோசியலிஸ்ட் யதார்த்தவாதமாக அவர் மாறி நிறைய கதைகள் பஞ்சு பசம் எல்லாம் எழுதியிருக்காரு. பின்னால வந்து சோசியலிஸ்ட் யதார்த்தவாதம் தேவையில்லை, விமர்சன யதார்த்தவாதமே போதுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது வந்து முற்போக்கு கலை இலக்கிய வட்டாரத்தை அவர் எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியல. இது மிக மிக நீண்ட ஒரு விமர்சனத்துக்குரிய விஷயம்தான் இதெல்லாமே. ஏன்னா காலம் எவ்வளவு மாறிட்டே இருக்கு, சமுதாய சிந்தனைகள் மாறிட்டே இருக்கும் பொழுது இந்த கதையில மீண்டும் மீண்டும் மாணவர்கள் மத்தியில கொண்டு போகத்தான் வேணும். மாணவர்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் படிக்கணும், சிந்திக்கணும், ஆய்வு கட்டுரைகளை எழுதணும். இந்த மாதிரி சிந்திக்க சிந்திக்கதான் நமக்கு ஒரு புதிய புதிய சமூக மாற்றமும் நமக்கு வந்து அஹ் நமக்கு உதய மைண்ட்ல உதயமாகும். அதனால இந்த இதோட வந்து என் கருத்தைய வந்து முடிச்சுக்கிறேன். என்னோட கட்டுரை வந்து சோசியலிச யதார்த்தவாதம் தொ.மு.சி.ரகுநாதனின் சேற்றில் மலர்ந்த மலர்களும் அந்த இதுல அப்படி தலைப்புல தான் எழுதியிருக்கேன். இதை வந்து ஒரு நூலாக அகில் அவர்கள் வெளியிடும் பொழுது ஏனையர்கள் படிச்சு கொள்ளலாம். ஒரு தொ.மு.சி.ரகுநாதன் அவர்களை தலைவணங்க வேண்டிய விஷயம் இருக்கு. இந்த கதை நிறைய இந்த தொகுப்புல இன்னொரு நல்ல கதையும் கூட எனக்கு பிடிச்சமான கதை இருக்கு. அதுல காந்தி காந்தியத்தை கூட விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க ஒரு கதையில. ஒரு மாதிரி இந்த தோட்டி சமுதாயம் அப்படின்னு இந்த தலித்து மக்கள் பாடக்கூடிய கஷ்டத்தை கூட அவர் ஒரு நல்ல கதையில யதார்த்தமா எழுதியிருக்காரு. இப்ப நிறைய கதைகள் நல்ல நல்ல கதைகளும் இருக்கு. அதெல்லாம் வந்து இங்க விவரிக்கிறதுக்கான நேரம் குறைவாயிருக்கு. நான் கட்டுரையில வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது அகில் அவர்கள் தங்களுடைய இணையவெளியில வெளியிடுவாங்க. ஒரு விஷயம் நான் சொல்லிக்கணும், இந்த தலைப்பு கொடுத்ததுக்கு அகில் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து நான் வந்து பிளாசம் அண்ட் டஸ்ட் படத்தை பார்த்தது, சிந்தாமணி கொஞ்சம் அப்படியே பார்க்க நேர்ந்தது, இது மாதிரி ஒரு எவிடன்ஸுக்காக. அப்புறம் பஞ்சாங்கத்துக்கு தான் முதல்ல ஐயாக்கு தான் நான் போன் பண்ணேன். இந்த கதையை படிச்சுட்டு அனர்த்தமா ஆயிடுச்சு எனக்கு. நானும் நெய்யும் கதையை படிச்சு பார்த்துட்டு உடனே பஞ்சாங்க சாருக்கு போன் பண்ணேன். அவரு வந்து சிரிச்சுட்டு அவரு சில சில விஷயம் சொன்னாரு. ஐயலுக்கும் போன் பண்ணி, ஐயோ இப்படி கதை இருக்கு, ஐயோ என்னால ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு. இந்த மாதிரி இந்த கதை வந்து என்னைய ரொம்ப புராண்டியது. நான் அடித்தளத்துல நான் காந்தியவாதி, அப்புறம் கொஞ்சம் போல மார்க்சியத்தை உள்வாங்கினவ. காந்தியும் மார்க்சியத்தையும் கலந்த சிந்தனையில தான் என் காலம் கட்டபடி ஓடிட்டு இருக்கு, இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. நான் ஒரு ப்ரொஃபஸரா ஏதாவது காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன். அதனால இது நிச்சயமா என்னுடைய கருத்துக்களை கூட ஆஹ் ஆனந்தகுமார் போன்ற தோழர்களுக்கு வந்து நிச்சயமா எதிர்கருத்துகள் இருக்கும். இது விவாதம் வந்தாதானே நமக்கு ஒரு அடுத்த மாற்று சிந்தனையும் பிறக்கும். அதனால என்னுடைய கருத்தையை வந்து இதோட நிறைவேற்று இது கட்டுரைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அகில் என்னை இனிய சகோ நண்பன் நண்பர் மட்டுமல்ல உடன் பெறுவாத சகோதரன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அடுத்து ரவிக்குமார் சார் அவர்கள் வரார்கள், அவருக்கு வழியை விட்டுட்டு என்னுடைய இந்த பேச்சுக்கு இதோட முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.